Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம காவேரி கொடைக்கானல் போகிறதுக்கே சம்மதிக்கிறாங்க. சரி ஓகே, அம்மாவுக்காக நம்ம இப்போதைக்கு விட்டு தான் பிடிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு, ஆனால் நம்ம விஜய் அது போக விடாமல் சண்டை போடுறாரு. காவேரி என்னை விட்டு போகக்கூடாது அப்படின்லாம் பிரச்சனை பண்ணதுனால போகிறது தடைப்படுது. இதுக்கு மேலேயும் நம்ம மான மரியாதையோடு இந்த ஊரில் வாழ முடியும்னு நினைக்கிறீங்களா? பேசாமல் நம்ம ஊருக்கே போயிடலான்னு. நம்ம ஊருக்கு போனால் மட்டும் இங்கே நடந்ததெல்லாம் தெரியாமல் போயிடுமா? காவேரிக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு அங்கே இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். அவங்க எல்லாரும் கேட்க மாட்டாங்களா அப்படின்னு கங்கா கேட்குறாங்க. இப்போ நான் என்ன என்ன தான் பண்ண சொல்கிற அப்படின்னவும், இல்லை இங்கே ஏதாவது ஒரு வீடு பார்த்து இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லவும், இல்லை வேண்டாம் அதெல்லாம் சரியாக வராது, நம்ம ஊருக்கு தான் போகிறோம், அதுக்கப்புறம் மானம் கெட்டு போனாலும் பரவாயில்லன்றாங்க. மானம் கெட்டு போகிறது என்ன உங்களுக்கு புதுசா அப்படின்னு ஒரு சவுண்டு. யாருன்னு பார்த்தா பசுபதி. இன்னும் அதிகமாக அவங்களோட தன்மானத்தை தூண்டி உசுப்பேத்தி விட்டுட்டு வரட்டா தங்கச்சின்ட்டு கிளம்பிடுறாரு. இதுக்கு மேலேயும் இங்கே இருக்கணுமா, நம்ம பேசாமல் கண்காணாத இடத்த தேசமாக போயிடலாம் அப்படின்ட்டு கிளம்பலாம் அப்படின்னு முடிவு பண்ணும்போது காவேரி வந்து நானே போய் அவங்கக்கிட்ட பேசுகிறேம்மா, ஏன் நான் பண்ண தப்புனால என்னோட பிரச்சனைனால நர்மதாவோட படிப்பு நம்ம யமுனாவை பார்க்காம இருக்கணும் அப்படிங்கிற பிரச்சனை, அதே நேரத்தில் மாமாவோட ஷூட்டிங்னு எதுவுமே தடைப்பட வேண்டாம், அதனால நம்ம இங்கேயே ஏதாவது ஒரு வீடு பார்த்து இருந்துக்கலாம் அப்படின்றாங்க. அப்படின்னா நீ எனக்கு சத்தியம் பண்ணி கொடு, என்னோட சம்மதம் இல்லாமல் எனக்கு தெரியாமல் இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்கள பார்க்கவோ பேசவோ மாட்டேன்னு அப்படின்றாங்க. நம்ம காவேரியும் சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் சாவியை எடுத்துகிட்டு போய் நீ விஜய் கிட்ட கொடுக்கறதுக்காக போகும்போது அவர் காவேரி திரும்ப வந்துட்டாங்கன்னு தப்பாக புரிஞ்சுக்கிறாரு. ஆனாலும் காவேரி உண்மையை சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இதுக்கப்புறம் என்னங்கிறத வெயிட் பண்ணி.